வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைத்தளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைத்தளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். சுக்கிரன் சந்திரன் உருவாக்கும் கலாத்மக ராஜயோகத்தால் இந்த மூன்று ராசிக்காரங்க ஜெயிக்கிற குதிரையா மாறப்போறாங்களாம். ஜோதிட சாஸ்திரத்தில் ஏற்படும் கிரக மாற்றங்கள் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த மாற்றங்கள் எப்படிப்பட்டவை என்பது அவர்களின் ராசிக்கு எந்த வீட்டில் ராசி மாற்றம் நடக்கிறது என்பதை பொறுத்தது. ஜனவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று சுக்கிரன் அதன் உச்ச ராசியான Meenam த்தில் பயணிக்கிறார். மேலும் பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று சந்திரனும் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு மாறுகிறார். சந்திரன் உணர்ச்சி மற்றும் மனத்திறன்களை குறிக்கிறது. இது ஒருவரின் படைப்பாற்றல் மற்றும் கலைத்திறனை வளர்க்கிறது. அதே சமயம் சுக்கிரன் அன்பு, ஆடம்பரம் மற்றும் அழகை குறிக்கிறது. இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்றாக இணைவது இணைப்பு அனைத்து ராசி அறிகுறிகளிலும் மாறுபட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும். மீன ராசியில் சுக்கிரனும் சந்திரனும் இணைவது கலாத்மக ராஜயோகத்தை உருவாக்குகிறது. மேலும் இது சில ராசிகளின் அதிர்ஷ்டத்தை மாற்றுகிறது. அவர்கள் என்னென்ன என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். Meenam. மீன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மற்றும் சந்திரன் இணைவதால் உருவாகும் கலாத்மக ராஜயோகம் நல்ல பலன்களை அளிக்கப் போகிறது. மீன ராசியில்தான் இந்த ராஜயோகம் உருவாகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் அவர்களின் ஆளுமை வலிமையானதாக மாறுகிறது. அவர்களின் வாழ்க்கை துணையின் உதவியுடன் புதிய வேலையை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மேலும் மீன ராசிக்காரர்களின் வணிகத்தில் நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படலாம். இது அவர்களுக்கு லாபத்தை கொடுக்கிறது. அவர்களின் திருமண வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது மற்றும் திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன. அவர்களின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் மற்றும் சரியான உணவு முறை இந்த காலகட்டம் முழுவதும் அவர்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை நல்ல பலன்களை கொடுக்கப்படுகிறது. விருச்சிக ராசிக்காரர்களின் ஐந்தாவது வீட்டில் இந்த இணைப்பு உருவாகிறது. மேலும் அவர்கள் குழந்தை தொடர்பான சில நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். மாணவர்கள் மற்றும் வியாபாரிகள் தங்கள் வாழ்க்கையில் வெற்றியை எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் அவர்கள் திடீர் பண ஆதாயங்களையும் எதிர்பார்க்கலாம். மேலும் சரியான முயற்சிகளால் அவர்கள் பெரிய தொகையை சேமிக்க முடியும். அவர்கள் வாழ்க்கை துணையுடன் நெருக்கம் அதிகரிக்கலாம். இது உறவை வலுப்படுத்தும்.
மேலும் விருச்சிக ராசிக்காரர்களின் ஆரோக்கியமும் நேர்மறையாக இருக்கும். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மற்றும் சந்திரனின் சேர்க்கை மிகவும் நன்மை பயக்கும் என்பதை நிரூபிக்கும். கடக ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட வீட்டில் இந்த சேர்க்கை நடைபெறுகிறது. பல்வேறு வேலைகளை முடிக்க அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் ஆதரவு இருக்கும். பணியிடத்தில் அவர்களின் கடின உழைப்பு அங்கீகரிக்கப்படும். மேலும் புதிய பொறுப்புகள் ஒப்படைக்கப்படும். வேலை அல்லது வணிகம் தொடர்பாக நீண்ட பயணம் செய்ய நேரிடலாம். இந்த காலகட்டத்தில் அவர்களின் திட்டங்கள் அனைத்தும் நிறைவேறும். மேலும் அவர்கள் விரும்பிய சாதனையை அடைய ஆரோக்கியம் துணை புரியும்.